வணக்கம் மக்களே, நம்ம கரூரில் இருக்கோம். கரூரில் நம்ம இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இந்த பீக்கன் செடி, புடலை செடி இதெல்லாம் பார்த்துருப்பீங்க. மஞ்சள், சேனக்கிழங்கு இதெல்லாம். இதுக்கு மொத்தம் நீர் ஆதாரமே இந்த ஒரு போர்வெல் தான். இந்த ஒரு போர்வெல்லேருந்து ஒரு நாளைக்கு ஒரு ஐம்பதாயிரம் லிட்டர் தண்ணி கிடைக்கும். அது வெயில் காலத்தில் மூணு நாளைக்கு ஒருக்கா தான் அந்த ஐம்பதாயிரம் லிட்டரு கிடைக்கும். மழை காலத்தில் மட்டும்தான் அது கிடைக்கும். இதுக்கு தோட்டம் மட்டும் மொத்தம் பாருங்கள். அந்த பீக்கன் ஒரு எழுபத்தஞ்சி சென்ட்டு, ப பந்தல் அது ஒரு எழுபத்தஞ்சி சென்ட்டு. இதில் வந்துட்டு மஞ்சளும் சேனக்கிழங்கும் போட்டிருக்காங்க. இது ஒரு எழுபத்தஞ்சி சென்ட்டு. அந்தட்டம் பனை மரத்துக்கு அந்தட்டம் தெரியும், அது வந்துட்டு ஒரு ஒரு ஏக்கர். அது வந்துட்டு பார்த்திங்கன்னா அந்த பெரிய ஏழு மாதம் ஆன கத்திரி செடி இருக்குது. அடுத்து அதில் வந்துட்டு வெள்ளரி போட போகிறோம். அதுக்கடுத்து இந்த பந்தலுக்கு அடுத்து இருக்கிறது அங்கே ஒரு எண்பது சென்ட் இருக்கும். அதில் வந்துட்டு கத்திரி, மிளகா, வெண்டை, தக்காளி இதெல்லாமே அதில் நடவு பண்ணியிருக்கிறோம். ஸோ இது இந்த இடம் எப்படி இருக்குது அப்படின்னு அமைஞ்சிருக்குன்னு நீங்கள் சுற்றி பாருங்கள். இந்தட்ட பாருங்கள், இதுதான் இந்த கம்பி வேலியோட. இதுக்கு இந்தட்டம் ஒரு ஏழு எட்டு கிலோமீட்டருக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா இது மாதிரி எல்லாமே செம்பிளி ஆடு மேயிற காடு தான். ஒரு தண்ணி நீர் ஆதாரம் எதுவும் கிடையாது. இருந்தாலும் அவங்க அதை வச்சுட்டு ஆடு மாடுகளை வச்சுட்டு வளர்த்திட்டு இருப்பாங்க. அது மட்டும் தான் பண்ணுவாங்க. ஸோ டோட்டல் ஏரியாவும் இப்படி தான் இருக்கும். இந்த கொஞ்சம் நீர் ஆதாரத்தை வச்சுக்கிட்டு சுற்றி இருக்கிற இடம் எல்லாமே பாருங்கள் இப்படி தான் இருக்கும். எல்லாமே செம்பிளி ஆடு தான் மேயுங்க. இந்த நீர் ஆதாரத்தை வச்சுக்கிட்டு தான் நம்ம இதில் விவசாயம் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். ஸோ இந்த இதுதான் முக்கியம் நமக்கு. மனிதனுக்கு எப்படி இதயம் முக்கியமோ அந்த மாதிரி நம்ம இந்த பண்ணைக்கு வந்துட்டு ஒவ்வொரு பண்ணைக்கும் முக்கியம் இந்த பண்ணைக்குட்டை. ஸோ இது வந்துட்டு மழை தண்ணி காலத்தில் எவ்வளோ மழை இங்கே தேங்கி எவ்வளோ தண்ணி வந்தாலும் மொத்த மழை தண்ணீரும் இங்கே வந்துட்டு இந்த பண்ணைக்குட்டையில் தான் ஸ்டோர் ஆகும். இந்த வருஷம் கொஞ்சம் இதை சீரமைக்க முடியல. அடுத்த வருஷம் இது இன்னும் கரைகள் இந்த அரிக்காத உள்ளே இருக்கிற முள் இதெல்லாம் மண் அழைய அள்ளி சுத்தம் பண்ணிடுவோம். இந்த மாதிரி அந்த தோட்டத்தில் பனை மரத்துக்கு அந்த பார்த்திங்கன்னா காட்டுறேன். அங்கே வந்து ட்ரென்ச் எடுத்திருப்போம். ட்ரென்ச் எடுத்து அதில் வரும். அதே மாதிரி இந்த தோட்டத்துக்குள்ளே இருக்கிற மொத்தம் இந்த அஞ்சு ஆறு ஏக்கரில் இருக்கிற தண்ணி அத்தனையும் எங்கேயும் வெளியே போகாது. ஏன்னா கரைகள் நம்ம அந்தளவுக்கு ஸ்ட்ராங்காக போட்டிருக்கோம். எல்லா தண்ணியும் நம்ம இந்த இதுக்குள்ளே தான் வந்து ஸ்டோர் ஆகும். காட்டை விட்டு ஒரு துளி கூட பாருங்கள், அந்த கம்பி வேலி ஓரத்தில் கரைகள் எப்படி போட்டிருக்கிறோம் பாருங்கள். ஸோ அடுத்து அங்கே அந்த பனை மரத்துக்கிட்ட என்ன இருக்குதுன்னு போய் பார்க்கலாம் வாங்க. இந்த பனை மரங்கள் நீங்கள் பார்க்கலாங்க. இந்த பனை மரங்களில் எல்லாமே அவங்க சும்மா தான் வச்சுருந்தாங்க. பனை நுங்கு வெட்டல, பனங்காயும் எடுக்கலை, எல்லாம் கீழே வந்து கிடந்துச்சு. ஸோ இதை நம்ம வந்துட்டு ஏன் எடுத்து போடக்கூடாதுன்னு இந்த மேட்டில் கரையில் நம்ம இந்த பனங்காயை எடுத்து போட்டிருந்தோம். இன்னும் மேலே முளைச்சி வரல. ஒரு கிழங்கு எடுத்து பார்த்தேன், இன்னும் கீழே எடுக்க முடியல. ஸோ வந்திருக்குன்னு நினைக்கிறேன். அது எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் பார்க்கலாம். இந்த ஓரக்கல்லை பாருங்கள், நம்ம பூசணி நட்டிருந்தோம். இந்த மஞ்சக்காட்டு ஓரத்தில் பூசணி பாருங்கள், அது பாட்டுக்கு காய்ச்சி கிடக்கு. எப்படியும் ஒரு நூ ஐம்பது காய் இருக்கும். எப்படி கிடக்குது பாருங்கள்.
காடு முழுக்க இது சும்மா ஊனி விட்டோம். இதுக்கு எந்த ஒரு பராமரிப்பும் பண்ண கிடையாது, மருந்தடிக்க கிடையாது, ஒரு இது வைக்க கிடையாது. இதில் வந்து அந்த ஓசில் வர்ற தண்ணி இதுக்கு போகும். மஞ்சக்காட்டுகளுக்கு சேனக்கிழங்குகளுக்கு நம்ம விடுவோம். இதில் வர்றப்போ இதுக்கு போகும், அவ்வளோதான் இதனோட வேலை. நம்ம வேறு எதுவுமே பண்ணல. பாருங்கள் காய்கள். ஸோ மழை வந்து இதான் இதெல்லாம் நம்பி ஒரு ஒரே மழை, கண்ண மழை, இந்த தோ குளமாட்டம் நம்பி கிடந்தது இந்த பண்ணைக்குட்டை. காய் பாருங்கள் எப்படி பிடிச்சிருக்குன்ட்டு. கிட்டத்தட்ட ஒரு பத்து முப்பது காய் இருக்கும். இந்த இங்கே இருக்குது. இந்த மாதிரி நம்ம வந்துட்டு ஒரு பண்ணையை வந்துட்டு ஒரு இந்த ஏரி வந்துட்டு இப்போ சும்மா தான் இருக்குது. அந்த ஏரி எப்படி நம்ம வந்துட்டு வளமானதாக நமக்கானதாக பணம் கொடுக்குற மாதிரி நம்ம மாற்ற முடியும் அப்படிங்கிறத இந்த இந்த மாதிரி சின்ன சின்ன வேலைகள் செய்யலாம். ஏன்னா இப்போ இந்த பனை மரத்தில் இருக்கிற பனங்காயெல்லாம் கீழே கிடந்தது, இன்னும் பாதி எடுத்து போடல, அதெல்லாமே வேஸ்ட்டு தான். இப்போ நம்ம இதை பனங்காயாக மாற்றி பனை கிழங்கா மாற்றுறப்போ நமக்கு அதுலேயும் ஒரு கூடுதல் வருமானம் வரலாம். மஞ்சக்காடு பாருங்கள், நம்ம வந்துட்டோம். இந்த இங்கே பார்த்திங்கன்னா இங்கே ஒரு ட்ரென்ச் எடுத்திருப்போம். இந்த ட்ரென்ச் இங்கேருந்து அந்த லாஸ்ட் வரைக்கும் இருக்கும். அந்த பனை மரங்கள் இருக்குதுல்ல, அந்த லாஸ்ட் வரைக்கும் இருக்கும். இது ரெண்டு அடி அகலத்தில் ஒரு அஞ்சு அடி ஆறு அடி ஆழத்தில் எடுத்துருக்குறோம் இந்த ட்ரென்ச்சு. இதை கொஞ்சம் இன்னும் சுத்தம் பண்ணாத இருக்குது. மழை வந்தனால எல்லாம் பில்லாயிருச்சு. இந்த வருஷம் இன்னும் இதை சுத்தம் பண்ணி இந்த மழை சைடில் இருக்கிற வேரெல்லாம் வெட்டி சுத்தம் பண்ணி வைக்கணும். அடுத்த மழை காலத்துக்குள்ளே நம்ம இதை செஞ்சிருவோம். ஸோ இந்த தோட்டத்துக்குள்ளேருந்து இங்கேருந்து வர்ற தண்ணிகள் எதுவுமே வெளியே போகாது. இது வந்துட்டு எல்லாம் எவ்வளோ தண்ணி வந்தாலும் இந்த இந்த இடத்துக்குள்ளே தேங்கும். இந்த தோட்டத்துக்குள்ளேருந்து வர்ற தண்ணியெல்லாம் அங்கே பார்த்து பண்ணைக்குட்டையில் தேங்கும். அதே மாதிரி இன்னும் அங்கே ஒரு பண்ணைக்குட்டை ரெடி பண்ணியிருக்கிறோம். அதே மாதிரி கரைகள் வந்துட்டு நம்ம ஃபுல்லாக ஸ்ட்ராங்காக போட்டிருக்கிறோம். ஒவ்வொரு இடத்துலையுமே நம்ம கரைகள் வந்துட்டு அவ்வளோ அருமையாக போட்டிருக்கோம். இது பாருங்கள், இப்போ இந்த ரெயின் ஹவுஸ் போட்டிருந்தாங்க. அது எல்லா இதுக்கும் சைருக்கு செட் ஆகாது, அது ஒரு தேவையில்லாத வேலை. அந்த ரெயின் ஹவுஸை எடுத்துகிட்டு இப்போ நம்ம மேலால் இருக்கிறனால சரி அப்படியே கொஞ்சம் ஆல்ட்ரு பண்ணி ட்ரிப் லைன் போட்டிருக்கிறோம். பார்ப்போம் அதை வந்துட்டு அடுத்து நம்ம எப்படி ரெடி பண்ணுறோம், எப்படி என்ன இதில் வேலை. இந்த கத்திரி செடி பாருங்கள், இந்த கத்திரி செடிகள் ஏழு மாதம் முடிஞ்சிருச்சு, எட்டாவது மாதம் ரன்னிங் ஆகிட்டுருக்கு. நேற்று கூட ஒரு முப்பது கிலோ காய் இதில் பொறிச்சாங்க. காயில் பாருங்கள், காய் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. பூ பிஞ்சுகள் பாருங்கள் எவ்வளோ இதாக இருக்குது. செடி என்ன ஒரு எயிட்டி பர்சன்ட் இன்னும் செடிகள் வந்துட்டு எதுவும் இதாகாத அப்படியே இருக்குது. ஸோ ஒரு கத்திரி தோட்டம் எப்படி இருக்குன்னா இப்படி இருக்கணும். அப்போ தான் நம்ம முழுமையான லாபம் எடுக்க முடியும். இந்த தோட்டத்தை இப்போ பார்த்துக்குங்க, இன்னொரு ஒரு ரெண்டு மாதத்துல இந்த தோட்டம் அப்படியே டோட்டலாக நம்ம மாற்றிடுவோம். எப்படின்னா இதில் வெள்ளரி ஊன போகிறோம். ஒரு உழவு போட்டிருக்காங்க. இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை நம்ம இதில் வெள்ளரி ஊனிடுவோம். வெள்ளரி ஊனி இதில் எப்படி கொண்டு வரோம் அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். இந்த டைம் பார்த்தோம்னா நம்ம இதில் இங்கே ஒரு கரை போட்டிருக்கிறோம். இந்த ரெண்டையும் தடுத்து கரை போட்டுருக்குறோம். இது வந்து காற்று பகுதி, கொஞ்சம் காற்று அதிகமாக இருக்கிறதுனால. ஸோ இந்த ஓரக்கல்லெல்லாம் பார்த்திங்கன்னா இங்கே மரக்கன்றுகள் வச்சுருக்காங்க. மகாக்கனி வச்சுருக்குறோம், தேக்கு வச்சுருக்குறோம். இது பாருங்கள், ரெண்டு அடி ஒசரத்துக்கு வரப்பு எடுத்து கட்டியிருக்குது. நடுவால் ஃபுல்லாக இது ரெடி பண்ணி வச்சுருக்குறாங்க. இது பார்த்திங்கன்னா இது ஒரு எண்பது சென்ட். இதில் தான் நம்ம வீடியோஸில் நீங்கள் பார்த்துட்ருக்கலாம். கத்திரி, மிளவா, வெண்டை, தக்காளி இதெல்லாமே இதில் வச்சுருக்கேன். தக்காளி செடி பாருங்கள். ஸோ ரெண்டு மாதம் எந்த பராமரிப்பும் இல்லாத விட்டு அதுக்கப்புறம் இந்த செடி பாருங்கள், இன்றைக்கி செடியில் இது அதுதான் முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி விட்டுட்டோம். பராமரிப்பே இல்லை, எடுத்து கட்டுறாத விட்டுட்டாங்க, வேண்டான்ட்டாங்க. ஆனால் நம்ம அதுக்கப்புறம் அப்படியே தண்ணி கொடுத்துக்கிட்டு இருந்தோம் அப்பப்போ. ஆனால் செடி பாருங்கள் இப்போ எந்த அளவுக்கு வந்திருக்குன்னு. இன்றைக்கி இதில் ஒரு நாற்பது கிலோ காய் பொறிச்சாங்க தக்காளி. நம்ம வந்துட்டு அதிகமாக தண்ணி கொடுத்து அதிகமான பராமரிப்பு பண்ணுறத விட இதை பாருங்கள், காய்கள் பாருங்கள் எப்படி பிடிச்சிருக்குன்னு, செடிகள் பாருங்கள். எடுத்து கட்டியிருந்தால் நல்லா இன்னும் காய்ச்சிருந்துருக்கும். இன்னும் இதுக்கு அந்தட்டம் ஒரு ரெண்டு ஏக்கர் இருக்குது, அதுவும் அதே மாதிரி தான். அதுக்கு அங்கே ஒரு பண்ணைக்கொட்டை போட்டிருக்கிறோம். ஸோ ஒரு தோட்டத்தை வடிவமைக்கிறப்போ இந்த சொட்டு நீர் மட்டும் கரெக்டாக முறையாக பண்ணணும். இதுவும் அதே மாதிரி ரெயினோஸ் தான் போட்டிருந்தாங்க, அதை மாற்றி நம்ம இது பண்ணியிருக்கோம். அடுத்த டைம் இதை ரெயினோஸை எடுத்துகிட்டு சென்டரில் நம்ம டியூப் போட்டு இதையும் சொட்டு நீருக்கு மாற்றி, தண்ணி ஏன் நம்ம கம்மியாக இருந்தாலும் போதும் அப்படிங்கிறோம்னா இந்த மாதிரி சிஸ்டமேட்டிக்காக பண்ணணும். பாருங்கள், மல்ச்சிங் வச்சு பண்ணியிருக்காங்க. நாற்பது நல்ல செடிகள் பாருங்கள் எந்த அளவுக்கு வந்திருக்கு அப்படின்னு. ஸோ இதை வந்துட்டு முறையாக பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம வீடியோஸ் பாருங்கள். ஒரு பண்ணை வடிவமைப்பு தான் முக்கியம். அதுக்கப்புறம் நீர் ஆதாரம் நம்ம அதிகமாக இருக்கிற இடத்துல கூட நம்ம தண்ணியை எவ்வளோ வேஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். கம்மியாக இருந்தாலே போதும், அதில் நிறைவான விளைச்சல் எடுக்க முடியும். நம்ம ஒரு கத்திரி செடி வைக்கிறோம் அப்படின்னம்னா குறைஞ்சது ஒரு ஏழு மாதம் நமக்கு வந்துட்டு அதில் ஃபஸ்ட்டு ஐம்பது அறுபது நாள் நம்ம காய்க்கணும். அதுக்கடுத்து நாலு மாதம் வச்சு நம்ம அதில் காய் பறிக்கணும். அப்போ தான் நம்ம வந்துட்டு அந்த விவசாயத்தை வெற்றிகரமாக கொண்டு போக முடியும். எல்லாமே மூணு மாதத்தில் நாலு மாதத்தில் ஓட்டி விட்ருவாங்க. ஸோ இதுதான் இந்த டோட்டல் இடம். இதுக்கு வந்துட்டு அந்த ரெண்டு இன்ச்சு வர்ற தண்ணி தான் நமக்கு ஆதாரம். அதை வச்சு தான் நம்ம இந்த பீக்கன் தோட்டம், புடலை எல்லாமே பண்ணிகிட்ருக்குறோம். என்னால் இதை வச்சும் இன்னும் வந்துட்டு இருக்கிற ரெண்டு ஏக்கரும் நம்ம பண்ண முடியும் அப்படிங்கிற கொஞ்சம் இன்னும் அடுத்த வருஷம் பண்ணிடுவோம்னு நினைக்கிறேன். அதில் வந்துட்டு மானாவாரியாக ஆமணக்கு போட்டிருக்கிறோம். மழை இல்லாதனால கொஞ்சம் அப்படியே வந்தது அப்படியே இருக்குது. ஸோ தொடர்ந்து நம்ம வீடியோஸ் பாருங்கள். உங்கள் பண்ணையில் இது மாதிரி இயற்கை முறையில் வடிவமைக்கணும் அப்படின்னா நம்ம தொடர்பு கொள்ளுங்க. நீங்கள் ஆர்கானிக்காக பண்ணணும், ஒரு இயற்கை விவசாயத்தை கையில் எடுக்கணும்னா எப்படி லாபகரமாக பண்ணணும் அப்படின்னா நம்ம வீடியோஸை தொடர்ந்து பார்த்துட்டே இருங்க. உங்களுக்கு ஏதாவது தேவைப்பட்டால் இலவச ஆலோசனை வேணும் அப்படின்னா நம்ம நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். என்றும் அன்புடன் உங்கள் கௌதம். நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.